Supposing you think of the whole purpose of God like a circle,
தேவனுடைய முழு நோக்கத்தையும் ஒரு வட்டமாக எண்ணிக்கொள்ளுங்கள்.
and with many, many segments in that circle.
அந்த வட்டத்திலே எவ்வளவோ துண்டுகள் இருக்கிறது.
Supposing you ask your child, color all the segments.
உங்களுடைய பிள்ளையை பார்த்து இந்த வட்டத்திலே இருக்கக்கூடியதான எல்லா செக்டார் துண்டுகளையும் கலரடி வர்ணம் பூசு என்று கேட்கிறீர்கள்.
Don't go outside the circle, everything inside.
அந்த வட்டத்துக்குள்ளாக தான் வர்ணம் பூச வேண்டும், வட்டத்துக்கு வெளியே நீ பூசக்கூடாது என்று பிள்ளையை பார்த்து சொல்லுகிறீர்கள்.
You know how small children, when they color, they'll go outside, they leave some parts inside, not done.
சின்ன பிள்ளைங்க தான் உங்களுக்கு தெரியும், கலர் அடிக்கும் பொழுது அவங்க அப்படியே வர்ணம் பூசும் பொழுது சில இடங்களில் கோட்டை விட்டு வெளியே போய்விடும், அந்த வட்டத்துக்கு வெளியே போய்விடும், உள்ளே சில இடங்கள் காலியாக இருக்கும்.
But a grown-up person, a good artist, will do it so perfectly that nothing will be outside the circle and everything inside the circle will be completely painted.
ஆனால் நல்ல ஓவிய கலைஞன் அவனிடத்திலே நீங்கள் கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அந்த வட்டத்திற்குள்ளாக முழுமையும் வர்ணம் பூசப்பட்டிருக்கும். அந்த வட்டத்தை விட்டு இம்மியளவும் கூட ஒரு கலர் கூட வெளியே போயிருக்காது.
Paul was like that.
Pavul அப்படித்தான் இருந்தார்.
He did not talk about things which are outside the purpose of God.
தேவனுடைய நோக்கத்திற்கு வெளியே இருக்கக்கூடிய எந்த காரியத்தையும் பவுல் பேசவில்லை.
But inside the purpose of God, he proclaimed the whole thing. There was not even a little dot missing.
ஆனால் அந்த தேவனுடைய நோக்கம் என்கிறத அந்த வட்டத்திற்குள்ளாக இருக்கக்கூடிய சகலவற்றையும் அவர் பிரசங்கித்தார். அதிலே ஒரு புள்ளியாக விட்டு வைக்கவில்லை.
And that is the type of church we want to build today.
இப்படிப்பட்ட சபையைத்தான் நாம் இன்று கட்ட விரும்புகிறோம்.
Not to say, well, most of the things in the New Testament we are preaching. <clears throat>
புதிய ஏற்பாட்டில் உள்ளதான அதிகபட்சமான காரியங்களை நாங்கள் பிரசங்கிக்கிறோம் என்று சொல்வதல்ல.
Or <clears throat> I can use another picture. <clears throat>
வேறொரு காட்சியை உங்கள் முன்பாக வைக்க முடியும்.
<clears throat> You've seen these jigsaw puzzles with children of some painting or something cut into little, little pieces.
சிறு பிள்ளைகள் விளையாடக்கூடிய அந்த விளையாட்டு பொருளை ஜிக்ஸா பசில் என்பதை பார்த்திருப்பீர்கள். எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்தால் அழகான ஒரு படம் வரும், இல்லாவிட்டால் சிறு சிறு துண்டுகளாக இருக்கும்.
And the children try to put it all together and make the full painting.
அந்த சிறு பிள்ளைகள் அந்த ஒவ்வொரு துண்டையும் எடுத்து எங்கே சரியாக வைத்தால் இணைகிறது என்று பார்த்து அதை முழுமையாய் வைத்து விட்டால் அருமையான ஒரு வண்ணம் அங்கே கிடைக்கும்.
So let's say that somebody has drawn a picture of the face of Jesus.
அங்கே இயேசுனுடைய முகத்தை யாரோ ஒருவர் வரைந்து அந்த பசலை உண்டாக்கியிருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம்.
And that is cut into small, small jigsaw puzzles, and we tell children, now put it all together so you can see the face of Jesus.
அந்த இயேசு கிறிஸ்துவின் அவருடைய முகத்தை படமாக வரைந்து துண்டு துண்டாக வெட்டி இப்பொழுது அதெல்லாம் சேர்த்து மிகவும் அந்த பழைய இயேசுவினுடைய அந்த படத்தை கொண்டு வாருங்கள் என்று சொல்லி பிள்ளையிடத்தில் கொடுக்கிறோம்.
That is a picture of the whole purpose of God.
இதுதான் தேவனுடைய முழு நோக்கத்திற்கு அடையாளமாக இருக்கிறது.
And supposing the child has put all except one piece is missing.
அந்த குழந்தை எல்லா துண்டுகளையும் சேர்த்து வைத்து விட்டது, ஆனால் ஒரு துண்டை காணாமல் போட்டுவிட்டது.
So one eye is missing.
ஆகவே இப்பொழுது இயேசு என்கிற அந்த படத்திலே ஒரு கண் இருக்க வேண்டிய இடத்துல கண் இல்லை.
The child says, most of the things are there.
அந்த குழந்தையை சொல்லுகிறது, எல்லாமே வச்சுட்டேன்ப்பா, ஒண்ணுதான்ப்பா இல்லை.
No, that doesn't look like Jesus with one eye.
இயேசு ஒரு கண்ணை மட்டும் வைத்துக் கொண்டு இருந்தால் அது இயேசுவை போல இல்லையே, அல்லது ஒரு காது அங்கே இல்லை.
Oh, one ear is missing. No, you say that's not proper. It may be only one piece, but that is very important.
இது சரியல்ல, அது ஒரு துண்டா இருந்தாலும் அது முக்கியமான துண்டு, கண் என்று வைக்க வேண்டிய இடத்துல வைத்தாக வேண்டும் என்று சொல்லுவோம்.
I don't know how many people feel that we must build a church like that.
எத்தனை பேர் இது போன்ற ஒரு சபையை கட்ட வேண்டும் என்று உணர்கிறீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை.
No part of the purpose of God must be missing.
தேவனுடைய நோக்கத்தின் எந்த ஒரு பகுதியும் விடுபட்டு விடக்கூடாது.
I've traveled so many countries, I don't find many people like that.
பல நாடுகளுக்கு பிரயாணம் பண்ணியிருந்தாலும் பல இடங்களிலே இப்படிப்பட்ட மக்களை நான் பார்ப்பதில்லை.
They say most of the things we are doing.
அதிகபட்சமான காரியங்களை நாங்கள் செய்கிறோம் என்று சொல்கிறார்கள்.
Yeah, only one eye and one ear are missing. What does it matter?
ஒரு கண்ணும் ஒரு காதும் தானே இல்லை, அதனால என்ன?
How would you like if your children put a photograph of you saying, our father's, this is my father's picture, one eye and one ear is missing?
உங்களுடைய மகன் வீட்டுக்கோ மகள் வீட்டுக்கோ போகிறீர்கள், உங்களுடைய அப்பாவுடைய போட்டோவை வைத்திருக்கிறாங்க, அதில் ஒரு கண் இல்லை, எப்படி நீங்கள் உணர்வீர்கள்?
You say, why did you <laughs> remove my eye and my ear?
ஏனப்பா என்னுடைய போட்டோவில் கண்ணையும் காதையும் எடுத்து விட்டாய்?
Oh, Daddy, that's a small thing. The main thing is there.
அப்பா அதிகபட்சம் அங்கே இருக்கிறது பிரதானமான காரியங்கள் எல்லாம் கண்ணு காது தானே, அதுதானே இல்லை, ஏன் நீங்கள் அதை பெரியப்படுத்துகிறீர்கள்?
We are so careful to honor our earthly fathers by putting a proper photograph of them.
பூமிக்குரிய நம்முடைய தகப்பனை நாம் எந்தளவாய் கனம் பண்ணுகிறோம் என்று சொன்னால் அவருடைய படத்தை நேர்த்தியாக அப்படியே போட்டு விடுகிறோம், விடுபடாமல்.
I want to respect Jesus Christ and His word more than I respected my father or anybody on this earth.
என்னுடைய தகப்பனையோ அல்லது பூமியில் உள்ள எந்த நபரையோ நாம் கனம் பண்ணினதை காட்டிலும் தேவனையும் இயேசுவையும் அவருடைய முழு நோக்கத்தையும் நான் கனம் பண்ண விரும்புகிறேன்.
I don't care whether people say you are very particular about small, small things.
என்ன நீங்கள் சிறு சிறு காரியத்தில் இவ்வளவு குறிப்பா இருக்கிறீர்கள் என்று சொன்னாலும் அதை குறித்து எனக்கு கவலை இல்லை.
Yes, I am particular about small things.
ஆம், சிறு சிறு காரியங்களை குறித்தும் நான் குறிப்பாக இருக்கிறேன், கவலையாக இருக்கிறேன்.
I often think when I preach that I'm like a heart surgeon.
அடிக்கடி நான் பிரசங்கிக்கும் பொழுது நான் ஒரு இருதய அறுவை சிகிச்சை நிபுணரை போல நான் என்னை எண்ணிக்கொள்கிறேன்.
Even if a heart surgeon has got 35 years experience,
ஒரு இருதய அறுவை சிகிச்சை நிபுணருக்கு 35 ஆண்டுகால அனுபவம் இருந்தாலும்
when he deals with opening up a person's heart or his brain, he'll be so careful that I can't afford one little thing to go wrong.
ஒரு இருதய சிகிச்சை செய்கிறார் அல்லது மூளையையே திறந்து வைத்து அங்கே ஒரு சிகிச்சை செய்கிறார் என்று சொன்னால் ஒரு தவறு கூட நடந்துவிடக்கூடாது என்ற முழு கவனத்தையும் செலுத்தி அந்த அறுவை சிகிச்சையை செய்வார்.
He can't say, well, most of the things I did right, few things are not done.
பெரும்பாலான காரியங்களை சரியாக செய்து விட்டேன், ஒரு சில காரியங்கள் தானே என்று சொல்லி விட்டு விட்டு தைத்து விட மாட்டார்.
I find in worldly matters,
உலக பிரகாரமான காரியங்களிலே மக்கள் எவ்வளவு கவனமுள்ளவராயிருக்கிறார்கள்.
people are so careful. Or you take an architect and mason building a building.
அல்லது ஒரு கட்டடத்தை கட்டக்கூடியதான சிற்ப கலைஞரை பாருங்கள், அல்லது மேசனை பாருங்கள்.
If it's only one or two floors like this, it's okay.
இது போன்று 1-2 தளங்கள் கட்ட வேண்டும் என்று சொன்னால் அது பரவாயில்லை.
But think if you're building a building which is 40, 50 stories high, like some of these apartments nowadays.
இன்றைக்கு பல இடங்களிலே அப்பார்ட்மெண்ட் என்றதான கட்டடங்களை கட்டுகிறார்களே, 50 அடுக்குமாடி கட்டடங்கள், அதை பாருங்கள்.
If that plumb line is slightly out, the whole building will be crooked.
கீழே உள்ளதான அந்த தூக்கு நூல் சற்று சரியாக இல்லை என்று சொன்னால் முழு கட்டடமே கோணலாக போய்விடும்.
Can you imagine if at the ground floor itself, just 1 degree, they were not careful with the construction?
தரையிலே கட்டக்கூடியதான அந்த முதல் தளத்திலே 1 டிகிரி அங்கே விலகல் ஏற்படுகிறது என்று வைத்துக் கொள்வோம்.
In one floor, you don't see the difference. In two floors, you may not see it.
முதல் மாடி கட்டடம் எழும்புகிறது, இரண்டாவது மாடி கட்டடம் எழும்புகிறது, வித்தியாசம் தெரியவில்லை, செங்குத்தாக இருக்கிறது போல காணப்படுகிறது.
But by the time you go to the 50th floor, it will be like this, the building.
ஆனால் ஐந்தாவது மாடிக்கு போகும்பொழுது அந்த 1 டிகிரியான விளக்கமானது அங்கே தெரிந்துவிடும், பல டிகிரி சாய்ந்து காணப்படும்.
They are so careful
ஆகவே அவர்கள் அவ்வளவு கருத்துள்ளவர்களாய் நேராய் கட்டுவார்கள்.
because they don't want a crooked building.
ஏனென்றால் கோணலான ஒரு கட்டடம் அவர்களுக்கு தேவையில்லை.
In every area, man is so careful.
ஒவ்வொரு பகுதியிலேயும் மனிதன் அவ்வளவு கவனமுள்ளவனாய் இருக்கிறான்.
This must be absolutely 90 degrees perpendicular, not 89 degrees.
தரைக்கு 190 டிகிரி செங்குத்தாக இருக்க வேண்டும், 91 அல்ல.
And it's in the same way with surgery. Every little detail must be done properly.
அதே போலத்தான் அறுவை சிகிச்சை செய்யும் பொழுதும் அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நுணுக்கங்களும் சரியாக கையாளப்பட வேண்டும்.
Only when it comes to the church, we find people saying, yeah, well, most of the things are there, it doesn't matter.
ஆனால் சபை என்று வரும்பொழுது மட்டும் பெரும்பாலான காரியங்கள் இருக்கிறதே, ஒரு சில விடுதல்கள் இருந்தால் என்ன என்று சொல்கிறார்கள்.
Yeah, it doesn't matter if one little window is a little crooked.
ஒரு ஜன்னல் தானே கோணலாய் இருக்கிறது, அது பரவாயில்லை.
Would you be happy with that in your house?
உன்னை வீட்டிலே அப்படி யாராவது கோணலாய் ஜன்னலை கட்டினால் சந்தோஷமா இருப்பீர்களா?
That they look in the front, only one window is a bit crooked.
அவர்கள் முன்னிருந்து பார்க்கிறார்கள், உங்கள் வீட்டிலே ஒரே ஒரு ஜன்னல் கோணலாய் கட்டப்பட்டிருக்கிறது, வைக்கப்பட்டிருக்கிறது.
You will ask the contractor to break it down and put it properly.
நீங்கள் அந்த கட்டிடம் கட்டக்கூடிய கான்ட்ராக்டரை பார்த்து அதை இடித்து விட்டு சரியாக அந்த ஜன்னல் நிலைக்காலை வை என்று சொல்லுவீர்கள்.
That is why you go around the house, you won't find any crooked windows in any house.
நீங்கள் இந்த சாலையிலே போய் பாருங்கள், ஏதாவது ஒரு வீட்டிலே ஜன்னல் கோணலாக வைக்கப்பட்டிருக்கிறதா?
You won't find a door which is 5 degrees this way.
5 டிகிரியானது சாய்ந்து காணப்படக்கூடிய நிலைக்கால்கள் கதவுகளை நீங்கள் பார்க்கிறீர்களா?
I find that human beings are so careful in earthly things.
பூமிக்குரிய காரியங்கள் என்று வரும்பொழுது மக்கள் அதிக கவனமுள்ளவர்களாக இருக்கிறார்கள்.
If we buy a shirt, we will not buy where one sleeve is 2 inches longer than the other one.
நீங்க சட்டை வாங்குறத கூட எடுத்துக்கொள்ளுங்களேன், ஒரு கையில 2 இன்ச்சு நீளம், ஒரு கையில 2 இன்ச்சு குட்டையா இருந்தால் வாங்குவீர்களா?
If the tailor says, what does it matter?
அந்த டெய்லர் சொல்கிறார், இது என்னப்பா ஒரு 2 இன்ச்சு தானே.
Or your pant is 1 inch is longer on one leg than the other leg.
அல்லது பேண்ட் போட்டால் ஒரு காலில 1 இன்ச்சு நீளமாக இருக்கிறது, இன்னொரு காலில் 1 இன்ச்சு குட்டையாக இருக்கிறது.
We will not accept it.
அதை ஏற்றுக்கொள்வோமா?
We'll send it back and say, do it again.
அந்த டெய்லரிடத்திலே அந்த துணியை கொடுத்து மீண்டுமாய் சரிப்படுத்திக் கொடு என்று கேட்போம்.
But when it comes to the church of Jesus Christ,
ஆனால் இயேசு கிறிஸ்துவினுடைய சபை என்று வரும்பொழுது மட்டும்
the exact measurements which a tailor takes, we don't take from the scriptures.
அந்த டெய்லரிடத்திலே இருக்கக்கூடியதான அது சரியான அளவு எடுத்து தைக்க வேண்டும் என்று விரும்புவோம். ஆனால் வேதம் சொல்கிறபடி நாம் செய்ய தயாராக இல்லை.
If he takes a measurement on the shoulder,
அவர் தோள்பட்டை அளவு எடுக்கிறார்.
this is 18 inches, 18 and a half.
18 inch என்று சொல்கிறார். 18 inch,
Put it as 18.
18 inch போனா நான் 18 போட்டா போதும்.
No, no, no. You can say 18 and a half.
இல்லப்பா 18 இன்ச்சு போடுப்பா என்று சொல்லுவார் அளவு எடுத்து விட்டு.
But when it comes to the Word of God, yeah, it doesn't matter if we change it slightly this way, that way.
தேவனுடைய வார்த்தை என்று வரும்பொழுது அது கொஞ்சம் மாறினாலும் இப்படி மாறினாலும் அப்படி மாறினாலும் என்ன என்று நாம் சொல்லுகிறோம்.
I want to tell you, my brothers and sisters,
சகோதர சகோதரி, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், என்னுடைய சாட்சியை சொல்லுகிறேன்.
my own testimony. My life has changed radically when I began to take God's word exactly.
தேவனுடைய வார்த்தையை இருக்கிறது போலவே நான் எடுத்துக்கொள்ள ஆரம்பித்த பொழுது என்னுடைய வாழ்க்கை தீவிரமாக மாறியது.
When I took the commandments exactly, the promises also became mine exactly.
தேவனுடைய கற்பனைகளை நான் இருக்கிறது போலவே எடுத்துக்கொண்ட பொழுது அவருடைய வாக்குத்தத்தங்களும் இருக்கிறது போலவே என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற ஆரம்பிக்கிறது.
When I read in the Bible that I must not lust after a woman,
ஒரு ஸ்திரியை இச்சிக்க கூடாது என்று வேதத்திலே வாசிக்கிறேன்.
I should not do it once.
நான் ஒரு முறை கூட செய்யக்கூடாது.
Not saying, Lord, I did that only once a week.
நான் வாரத்தில் ஒரு முறை தானே ஆண்டவரை இச்சிக்கிறேன்.
No, not even once.
இல்லை, ஒரு முறை கூட இல்லை.
When it says in Colossians 3, I must not be bitter against my wife,
கொலோசியர் 3ஆம் அதிகாரத்திலே மனைவியின் மேல் கசப்பாய் இருக்கக்கூடாது, கசந்து கொள்ளாதீர்கள் என்று சொல்லும் பொழுது
I said, never, not even once in a year.
ஒரு காலம் வருஷத்திலே ஒரு முறை கூட நான் கசந்து கொள்ளக்கூடாது.
I must not raise my voice and shout at her even once in a whole year.
ஒரு வருஷம் முழுவதுமாய் ஒரு முறை கூட என்னுடைய சத்தத்தை உயர்த்தி என்னுடைய மனைவியை நான் திட்டக்கூடாது.
When it says in Ephesians 4:31, put away all anger,
சகல கோபத்தையும் நீக்கிவிடுங்கள் என்று எபேசியர் 4ஆம் அதிகாரத்திலே வாசிக்கும் பொழுது
I want to put away all anger.
நான் எல்லா கோபத்தையும் நீக்கிவிட வேண்டும்.
When it says in Philippians 2 that I must put away all grumbling and complaining,
முறுமுறுப்பையும் குறை சொல்வதிலேயே முழுமையாக நீக்கிடுவீர்கள் என்று பிலிப்பியர் 2 வாசிக்கும் பொழுது நான் அவைகள் எல்லாவற்றையும் நீக்க வேண்டும்.
I want to put it all away, put it all away. If somebody says, does something for me and spoils it, I say, I will not murmur or complain.
யாராவது எனக்கு செய்ய வேண்டிய காரியத்தை செய்து அதை ரிப்பேர் ஆக்கிவிட்டால், பழுதாக்கிவிட்டால் நான் அதை குறித்து குறை சொல்ல மாட்டேன்.
I tell him, don't worry. It's all right.
கவலைப்படாதீர்கள், அது பரவாயில்லை.
The only thing serious in life is sin.
வாழ்க்கையிலே சீரியஸான ஒரே காரியம் பாவம் தான்.
Other things can all be forgiven.
மற்ற காரியங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட முடியும்.
I remember once when I had put a fixed deposit in a bank,
ஒரு முறை நான் வங்கியிலே என்னுடைய பணத்தை பிக்சட் டெபாசிட்லே போட்டேன்.
And the clerk there made some mistake, and so when the time for the interest came, it was much less.
அங்கே உள்ளதான அந்த பேங்க்ல வேலை செய்கிறதான அந்த கிளார்க் ஒரு தவறை செய்து விட்டார். ஆகவே எனக்கு அந்த வட்டி கிடைக்கும் பொழுது அது குறைந்த தொகைதான் கிடைத்தது.
So I told the bank manager, see, he's made a mistake here.
ஆகவே அந்த வங்கி மேலாளரிடம் பார்த்து, இங்கே பாருங்கள், இதிலே அது ஒரு தவறு செய்து விட்டார் என்று சொன்னேன்.
He said, yeah, that's right, it's a mistake.
ஆம், அது ஒரு தவறு செய்து விட்டார்.
He said, Mr. Poonen, we'll give you the full amount.
Mister Poonan, உங்களுக்கு நாங்கள் முழு தொகையும் கொடுத்து விடுகிறோம்.
We will deduct it from that bank clerk's salary.
இந்த தொகையை அந்த கிளார்க்கினுடைய சம்பளத்திலிருந்து பிடித்தம் செய்து உங்களுக்கு கொடுத்து விடுவோம் என்று சொன்னார்.
It was his mistake.
அது அவர் செய்த தவறு என்று சொன்னார்.
I said, no, please don't do that.
நான் சொன்னேன், வேண்டாம், அப்படி செய்ய வேண்டாம்,
<laughs> Don't mistake all of us make.
நம்ம எல்லாருமே தவறு செய்கிறோம்,
Forget it. I don't want that money.
எனக்கு அந்த பணம் வேண்டாம், அதை மறந்து விடுங்கள் என்று சொன்னேன்.
Let that poor man get his full salary.
அந்த ஏழை மனிதன் தன்னுடைய முழு சம்பளத்தையும் பெற்றுக் கொள்ளட்டும்.
<laughs> He's not a poor man. He's actually earning more than me. <laughs>
அவர் சொல்ல போனால் ஏழை அல்ல, என்னை காட்டிலும் அதிகமாக சம்பாதிக்கிறவர்.
But I say, I don't want that. I don't want anybody to be unhappy in this world because of me.
என் நிமித்தமாக யாரும் இந்த உலகத்திலே சந்தோஷமற்றவர்களாய் மாறிவிடக்கூடாது என்று சொன்னேன்.
And I forgot it and went away.
அதற்கு பிறகு நான் அதை மறந்து போய்விட்டேன்.
Many years later,
அநேக ஆண்டுகள் கழித்து
one brother in our church was in that bank,
நம்முடைய சபையில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரர் அந்த வங்கியிலே வேலை செய்து கொண்டிருந்தார்.
and that manager said,
அந்த மேலாளர் சொன்னார்,
there was one customer in this bank who was a real man of God. <laughs>
இந்த வங்கியிலேயே இருக்கக்கூடிய இந்த வாடிக்கையாளர்களிலே ஒரு வாடிக்கையாளர் உண்மையான தேவனுடைய மனிதனாக இருக்கிறார் என்று சொன்னாராம்.
I've never met anyone like that. He was willing to lose some money because he didn't want to, make somebody else get into trouble.
யாரும் பிரச்சனையிலே மாட்டிக்கொள்ளக்கூடாது என்று சொல்லி அவர் தன்னுடைய பணத்தை இழக்கவும் தயாராக இருந்தார்.
Because that's what Jesus taught.
இயேசு இதைத்தான் நமக்கு சொல்லிக் கொடுத்தார்.
We must make life easier for other people.
மற்றவர்களுக்கு நாம் வாழ்க்கையை சுமூகமாக்கி கொடுக்க வேண்டும்.
So when we obey the commandments, you know the result that has come in my life?
ஆகவே நாம் கற்பனைகளுக்கு கீழ்ப்படியும் பொழுது அதனுடைய விளைவு என்னுடைய வாழ்க்கையில வந்தது என்ன தெரியுமா?
The promise also comes exactly.
வாக்குத்தத்தமும் அதே விதமாக நிறைவேறுகிறது.
You obey the commandments exactly, God fulfills the promises exactly.
கற்பனை அதே போல நீங்கள் கைக்கொள்ள ஆரம்பித்தீர்கள் என்று சொன்னால் தேவனும் வாக்குத்தத்தத்தை அதே போல நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார்.
Think of a promise like, I will make everything that people do work for your good.
மக்கள் செய்யக்கூடிய சகல காரியங்களும் உனக்கு நன்மையாக முடியும் என்று சொல்லக்கூடிய வாக்குத்தத்தத்தை எடுத்துக்கொள்ளுங்கள்.
Romans 8:28.
ரோமர் 8:28.
It has actually happened in my life.
இது அப்படியே என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேறியது.
I can tell you so many stories.
நான் எவ்வளவோ கதைகளை நான் உங்களுக்கு சம்பவங்களை சொல்ல முடியும்.
How people tried to do evil and it became good for me.
மக்கள் எனக்கு தீமை செய்ய முற்பட்டார்கள், அது எனக்கு நன்மையாக மாறியது.
You see, like this AquaGuard filter, there is
Aqua card water சுத்தமாக்குகிற கருவி எடுத்துக்கொள்ளுங்கள்.
the filter which purifies the water.
அந்த அக்வா ஃபில்டர் என்பது தண்ணீரை சுத்தப்படுத்துகிறது.
So these People come to demonstrate it, they'll pour some dirty water here and say, see, the clean water comes out here.
அதை விற்க வருகிறவர்கள் அதை வந்து விளக்க காட்டுவார்கள். அழுக்கு தண்ணீர் எடுத்து இங்கே ஊற்றுவார்கள், சுத்தமான தண்ணீர் இங்கே வரும்.
So I say Romans 8:28 is my filter.
ஆகவே நான் என்ன சொல்கிறேன், ரோமர் 8:28 என்னுடைய அந்த அக்வா ஃபில்டர்.
See, somebody does something bad, it comes out good over here.
எனக்கு யாரோ தீமையை செய்கிறார்கள், இங்கே வரும்பொழுது எனக்கு நன்மையாக வருகிறது.
Anything, you can put the dirtiest water here, it comes out clean here.
அசுத்தமான தண்ணீரை இங்கே நீங்கள் ஊட்டலாம், இங்கே சுத்தமான தண்ணீராய் வெளியே வருகிறது.
It's a wonderful, then I don't have a complaint against anybody.
அப்படியானால் யார் மீதும் எனக்கு எந்த குறையும் இல்லை.
Somebody pours some dirty water here for me to drink,
இங்கே யாரோ அசுத்தமா, நான் அதை குடிப்பேன் என்று சொல்லி யாரோ அசுத்தமான தண்ணீரை ஊற்றி விடுகிறார்கள்.
to kill me.
என்னை கொலை செய்ய முடியாத அசுத்தமான தண்ணீரை ஊற்றி விடுகிறார்கள்.
I get it here as clean water.
நான் இந்த பக்கம் அதை சுத்தமான தண்ணீராய் பெற்றுக்கொள்கிறேன்.
And I say, thank you very much for this glass of water.
சகோதரே, இந்த ஒரு டம்ளர் தண்ணீரை கொடுத்ததுக்காக உங்களுக்கு நன்றி என்று சொல்கிறேன்.
Can you say that to people who do harm to you?
உங்களுக்கு தீமை செய்கிற மக்களிடத்தில் இதை சொல்ல முடியுமா?
Anyone who loves God,
தேவனை நேசிக்கிற யாரா இருந்தாலும்
all things will work together for your good.
அவனுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடைபெறுகிறது.
Or rejoice in the Lord always.
கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள்.
It has actually been fulfilled in my life.
இது அப்படியே என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேறி இருக்கிறது.
Be anxious for nothing.
ஒன்றை குறித்தும் கவலைப்படாதிருங்கள்.
Nothing means nothing.
ஒன்றை குறித்தும் என்று சொன்னால் ஒன்றை குறித்தும்.
Isn't it wonderful to have these things fulfilled in our life?
இவைகளெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறுவது அற்புதமாக இல்லையா?
I want to say to you in Jesus' name, He will do that for you.
இயேசு நாமத்தினாலே உங்களுக்கு நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன், அதை அப்படியே அவர் உங்களுக்கு செய்வார்.
You just make sure that you obey all the commandments exactly.
நீங்கள் எல்லா கற்பனைகளுக்கும் அப்படியே கீழ்ப்படுகிறேன் என்பதை மட்டும் நிச்சயித்துக் கொள்ளுங்கள்.
Don't leave out one ear or one eye from that picture.
அந்த படத்திலே ஒரு கண்ணை விட்டுவிட வேண்டாம், ஒரு காதை விட்டுவிட வேண்டாம்.
Don't leave out one part of the circle not colored.
அந்த வட்டத்திலே ஏதோ ஒரு பகுதியை கலரடிக்காமல் விட்டுவிட வேண்டாம்.
The whole purpose of God.
தேவனுடைய முழு நோக்கம், முழு ஆலோசனை.
The reason many Christians don't enjoy this life is they are not coloring the whole circle.
அநேக கிறிஸ்தவர்கள் இந்த வாழ்க்கையை அனுபவிக்காமல் இருப்பதற்கு காரணம் அவர்கள் இந்த முழு வட்டத்தையும் வண்ணம் தீட்டுவதில்லை.
Some part they leave out and say, that's a small piece.
சில துண்டுகளை அவர்கள் வர்ணம் தீட்டாமல் அது சிறு துண்டுதான் என்று விட்டு விடுகிறார்கள்.
I don't do that.
நான் அதை செய்வதில்லை.
Anything that we offer to God must be perfect.
தேவனிடத்திற்கு நாம் எதையெல்லாம் கொடுக்கிறோமோ அர்ப்பணிக்கிறோமோ அது பூர்ணமாக இருக்க வேண்டும்.
When I write a book, I read it about 10 times before I send it to the publisher.
நான் ஒரு புத்தகத்தை எழுதினால் நான் அதை வெளியிடுகிறவர்களுக்கு அனுப்புவதற்கு முன்பதாக 10 முறை திரும்ப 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 நான் படிக்கிறேன்.
Because I'm offering something to God, it must be a perfect thing.
ஏனென்றால் நான் தேவனுக்கென்று உன்னை அர்ப்பணிக்கிறேன், அது பரிபூர்ணமாக இருக்க வேண்டும்.
Once when some Pharisees came to Jesus
ஒருமுறை பரிசேயர்கள் இயேசுவிடத்திலே வந்தார்கள்.
and they asked him a question in Matthew chapter 19.
மத்தேயு 19ஆம் அதிகாரத்தில் இயேசுவை பார்த்து ஒரு கேள்வியை கேட்டார்கள்.
They said, Lord, what about this matter of if you don't like your wife, can you divorce her?
ஆண்டவரே, மனைவியை பிடிக்காவிட்டால் தள்ளிவிடலாமா என்று கேட்கிறார்கள்.
Is it lawful? Matthew 19 verse 3.
மத்தேயு 19ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே மனைவியை தள்ளிவிடுவது அது நியாயமா என்று கேட்கிறார்கள்.
For any reason.
எந்த முகாந்திரத்தினாலாவது.
Verse 3.
3ஆம் வசனம்.
And what did Jesus say?
இயேசு என்ன சொன்னார்?
He didn't give them 25 reasons why you should not divorce your wife.
மனைவியை ஏன் விவாகரத்து செய்யக்கூடாது, தள்ளிவிடக்கூடாது என்பதற்கு 25 காரணங்களை கொடுக்கவில்லை.
No, he did not, not like a lawyer giving him oh many arguments before a judge.
வழக்கறிஞரை போல நீதிபதிக்கு முன்பாக 25 பட்டியல்களை வைக்கவில்லை.
What did he say to them?
அவர்களிடத்தில் என்ன சொன்னார்?
Just think how it was in the beginning. Verse 4.
4ஆம் வசனத்திலே பார்க்கிறோம், ஆதியிலே எப்படி இருந்தது என்று பாருங்கள்.
How was it in the beginning?
ஆதியிலே எப்படி இருந்தது?
When God first made the first married couple, what did he do?
முதல் முறையாக திருமணமான அந்த தம்பதியரிடத்திலே தேவன் என்ன செய்தார்?
Did he make two women and tell Adam, if you don't like the first one, you can chuck her and take the second one?
2 ஸ்திரீகளை உண்டாக்கிவிட்டு முதல் மனைவி உனக்கு பிடிக்கவில்லை என்று சொன்னால் தள்ளிவிடு, அதற்கு பிறகு இரண்டாவது பெண்ணை திருமணம் செய்து கொள் என்று சொன்னாரா?
No, that is the answer Jesus gave.
இந்த பதிலை தான் இயேசு கொடுத்தார்.
From the beginning, he made one man and one woman.
ஆதியிலே தேவன் ஒரு ஆணையும் ஒரு பெண்ணையும் சிருஷ்டித்தார்.
That means you must be happy with the wife you married.
அதனுடைய பொருள் என்னவென்றால், நீ திருமணம் செய்த அந்த நபரோடு கூட சந்தோஷமா இருக்க வேண்டும்.
What is the argument? From the beginning, how is it?
அங்கே உள்ள வாதம் என்ன? ஆதியிலே எப்படி நான் உண்டாக்கினேன்.
That phrase has helped me tremendously.
இந்த ஒரு வாசகம் எனக்கு எவ்வளவாய் அதிகமாய் உதவி செய்திருக்கிறது.
How was it in the beginning?
ஆதியிலே எப்படி இருந்தது?
Like I said, the source of the river. How is the river at its source?
நதி உற்பத்தியாகும் இடத்தில் அது எப்படி இருக்கிறது?
Shall we build a church now?
எப்படி நாம் ஒரு சபையை கட்டுவோமா?
How did they do it in the beginning?
ஆதியிலே எப்படி செய்தார்கள்?
That is always Jesus' answer.
எப்பொழுதுமே அப்படிதான் இயேசு பதிலளித்தார்.
Go back to the beginning.
ஆதியிலே எப்படி இருந்தது?
Because in the beginning it was done perfectly.
ஆதியிலே அது பூர்ணமாக செய்யப்பட்டது.
After that, now you see marriages and all, it's not like the beginning marriage.
இப்பொழுது பாருங்கள், உள்ள திருமணங்கள் எல்லாம் ஆரம்பத்தில் உள்ளது போல திருமண வாழ்க்கை இல்லை.
Same way with churches. I don't look at today's churches.
சபை என்று பார்க்கும்போது இன்றைய சபையிலே நான் பார்ப்பதில்லை.
I look at the first church.
ஆதி சபையை நான் பார்க்கிறேன்.
I look at the first apostles.
ஆதி அப்போஸ்தலரை பார்க்கிறேன்.
I look at the first elders of churches.
சபையினுடைய ஆதி மூப்பர்களை பார்க்கிறேன்.
The first pattern for the church in the beginning.
சபைக்கு ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய முறையை நான் பார்க்கிறேன்.
There was no denomination.
அப்பொழுது ஸ்தாபனங்கள் இல்லை.
For different churches with an apostle who oversaw, looked over those churches.
அங்கே பல பல சபைகள் இருந்தது. அப்போஸ்தலர்களை கண்காணித்தார்கள்.
I say, why can't we do it like that today?
ஏன் நாம் அப்பொழுது இருந்தது போல இப்பொழுது செய்யக்கூடாது?
And some people say, oh, Brother Zach, those things won't work today. Things have changed.
இல்லை சகோதரர் ஜாக் அவர்களே, காலங்கள் மாறிவிட்டது, அவைகளெல்லாம் இப்பொழுது வேலை செய்யாது.
I say, God has not changed.
ஆனால் தேவன் மாறவில்லை,
His word has not changed.
அவருடைய வார்த்தை மாறவில்லை.
Why is it he can't do things like that today?
ஏன் அதுபோல இன்றைக்கு காரியங்களை அவர் செய்யக்கூடாது?